கம்சன் ரெண்டு பேர்த்தையும் தேரில் அழைச்சிட்டு செல்லும்போது ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் மாதிரி கேட்குது அவனுக்கு. அது என்னன்னா, கம்சா, உன்னோட சகோதரிக்கு பிறக்க போகிற குழந்தை தான் உன்னைய கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டோன்னே கம்சனுக்கு அப்படியே ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரி, சகோதரிக்கு பிறக்க போகிற குழந்தை தானே எனக்கு கொல்லும், சகோதரி இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட சகோதரியவே அவன் வந்து கொல்ல பார்த்தான். அப்போ வசுதேவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு பிறக்கிற குழந்தைனால தானே உங்களுக்கு ஆபத்து, எங்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தையும் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறோம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்குறான். இதுக்கப்புறமா கம்சன் என்ன பண்றான், வசுதேவரையும் தேவகியையும் சிறையில அடைக்கிறான். வாக்கு கொடுத்தபடியே சிறையில பிறந்த எல்லா குழந்தையும் கம்சனிடமே கொடுக்கறாரு வசுதேவர். பிறந்த 7 குழந்தைகளுமே கம்சனால கொல்லப்பட்டது. இந்த நிலையில 8வது முறையா தேவகி கர்ப்பமாகறாங்க. இந்த குழந்தையும் கம்சன் கொன்று விடுவான் அப்படின்ற பயத்துல வசுதேவர் என்ன பண்றாரு, விஷ்ணு தேவர்கிட்ட வேண்டுறாரு. ஸோ அப்படி வேண்டும் போது விஷ்ணு தேவர் கனவுல வராரு. வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு பிறக்க போகும் ஆண் குழந்தைய அதே நாளில் பிறக்க போற என்னோட தீவிர பக்தனான நந்தகோபனோட குழந்தைக்கு பதிலாக மாற்றி வச்சிரு. அந்த நந்தகோபனோட குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை, அதை வந்து எடுத்துட்டு வா அப்படின்னு வந்து கனவுல வந்து விஷ்ணு தேவர் வந்து வசுதேவருக்கு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது சிறையில் ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில நள்ளிரவு, அதாவது நைட்டில் 8வது குழந்தையா கிருஷ்ணர் வந்து அவதரிக்கிறாரு. கிருஷ்ணனோட மகிமையினால சிறை கதவுகள் திறக்குது, காவலாளிகளும் மயக்கம் அடைகிறாங்க. வசுதேவர் என்ன பண்றாரு, குழந்தைய தூக்கிட்டு வெளியில வராது. மழை பார்த்தீங்கன்னா அப்படி பெய்யுது, யமுனை ஆற்றுல வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடுதுன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ வசுதேவருக்கு ஆற்றை வந்து கடந்து போறதுக்கு யமுனை வந்து பாதை அமைச்சு தருது. அந்த யமுனை ஆறு வந்து பாதை அமைச்சு தருது. வசுதேவர் குழந்தைய தன்னோட தலை மேலே வச்சு அந்த ஆற்றை வந்து கடக்கிறாரு. கிருஷ்ணருக்கு வந்து பாதுகாப்பாக, அதாவது ஒரு கொடை போல 5 தலை நாகம் வந்து துணையாக வருது. வசுதேவர் கோகுலத்தை அடைந்ததும் நந்தகோபன் கிட்ட தானே அந்த பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நந்தகோபன் கிட்ட கிருஷ்ணரை வச்சுட்டு பெண் குழந்தையை எடுத்துட்டு இவர் மீண்டும் சிறைக்கு வராரு. வரும்போது சிறைக்கு வந்தோடனே காவலாளிகள்லாம் வந்து பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. சிறை கதவுல தானாக அடைஞ்சிருது. இவருக்கு பிறந்த குழந்தைய பற்றி காவலாளிகள் வந்து போய் கம்சனிடம் சொல்கிறாங்க. ஸோ கம்சன் அங்கேருந்து வராரு. வந்துட்டு அந்த குழந்தைய பார்த்தோன்னா, என்னைய கொல்ல போகிறது ஒரு பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தையும் கொல்ல போகிறாரு. அந்த பெண் குழந்தை என்ன பண்ணுதுன்னா, உன்னைய கொல்ல போகிற குழந்தை கோகுலத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிருது. இதனால அதிர்ச்சி ஆகிற கம்சன் என்ன பண்ணுவானா, அவனோட பணியாட்களை அனுப்பி